Makkal Adhikaram பத்திரிகை சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஆடிக்கிருத்திகை முருகனுக்கு தனி சிறப்பான நாள். இந்த சிறப்பான நாளில் ஐந்தாம் படை வீடு திருத்தணியில் ஆடிக்கிருத்திகை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. மேலும் முருக பக்தர்கள் மட்டுமல்ல, முருகன் நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று விரதமிருந்து முருகனை நாம் வேண்டும் நாள் இந்த ஆடிக்கிருத்திகை திருநாள். அதனால் முருகனிடம் கேட்டு பெறும் நாளாகத்தான் ஆடிக்கிருத்திகை பார்க்கப்படுகிறது. இந்நாளில் குழந்தை இல்லாதவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், செவ்வாய் கிரகத்தின் தாக்கம் மற்றும் தோஷம் உள்ளவர்கள், நாகதோஷம் உள்ளவர்கள், வேலை இல்லாதவர்கள், நிலப்பிரச்சனை உள்ளவர்கள் அனைவரும் முருகனை வழிபட்டால் அனைத்து வயதினருக்கும் பிரச்சனைகள் தீர்க்கும் நாளாகத்தான் ஆடிக்கிருத்திகை விரதத்தின் மகிமை. மேலும் இந்நாளில் காலையில் எழுந்து உடலை சுத்தம் செய்து, பூஜை அறையை சுத்தம் செய்து, முருகன் படத்திற்கு அலங்காரம் செய்து, நெய்வேத்தியம் செய்து மனதார முருகனை நினைத்து வேண்டினால் முருகன் நிச்சயம் மனமுவந்து வேண்டும் வரத்தை அளிப்பார். முருகன் அருள் முன்னின்று காக்கும். அதனால்தான் இன்று ஆறுபடை வீடுகளில் முருகனுக்கு விசேஷ பூஜை ஆடிக்கிருத்திகை அன்று நடைபெற்று வருகிறது. மேலும் ஆறுபடை வீடுகளில் முருகப்பெருமானுக்கு முருக பக்தர்கள் இன்று காவடியை செலுத்துகிறார்கள். அதில் பலவிதமான காவடிகள், பால் காவடி, மச்சக்காவடி, மயில் காவடி, புஷ்ப காவடி என்று பலவித காவடிகள் முருக பக்தர்கள் பக்தியுடன் அவருக்கு காணிக்கையாக்குவார்கள். இதில் இந்த ஆறுபடை வீடுகளைத் தவிர மற்ற வீடு முருகனுக்கு விசேஷமான இடங்களிலும் இந்த காவடிகள் செலுத்துவார்கள். மேலும் கந்தன் என்று சொன்னால் கவலையில்லை மனமே என்று மனமுருகி பாடுகின்ற பக்திக்கு ஓடி வரும் ஒரு கடவுள் அது முருகன்தான். எந்த நிலையிலும் தன்னை துதிப்போர்க்கு, தன்னிடம் சரணடைந்து பக்தி செலுத்துவோர்க்கு கருணை காட்டும் ஒரே கடவுள் முருகன். அதுவும் தன் பக்தர்களுக்கு இறங்கி வந்து செயலாற்றும் ஒரு தெய்வம் முருகன். இதை சொன்னால் புரியாது. அனுபவத்தில் உணர்ந்த பக்தர்கள் தெரிவிக்கும் போதுதான் இந்த உண்மை தெரிய வரும். மேலும் அவர்களுக்கு அவர்கள் எப்படி நடந்தது, எல்லாம் அவன் செயலால் இது நடந்தது என்று சொல்வார்கள். அதுதான் முருகன். முருகனை பக்தியால் பாடும் பாடலுக்கு அவன் இசையில் மயங்குவான், பக்தியில் பரவசப்படுவான். அப்படிப்பட்ட முருகன் இன்று வள்ளி தெய்வானையோடு வீற்றிருக்கும் எம்பெருமான் திருத்தணி என்னும் ஒரு புனித பூமியில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக நெருக்கடி மிகுந்து அலைமோதியது. மேலும் காவடி செலுத்தக்கூடிய இடத்தில் மக்கள் மிகுந்த நெருக்கடிக்கு ஆளானார்கள். உள்ளே செல்ல முடியாமல் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெளியிலே காவடியை செலுத்திவிட்டு திரும்பி வந்தவர்கள் அதிகம். கந்தனை நினைப்பவர்க்கு வேல் வந்து உற்ற துணையாகும் கந்தவேலே. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உனை காணும் ஆசைதான் முருகா. கண்ணோடு ஒளியில்லை வழிகாட்ட வா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா. இறைவா அழகா விளையாட ஓடிவா முருகா. நன்றி, வணக்கம்.